விருச்சிகத்துல suriyan இருந்தால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நேர்த்தியா திறன்பட முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால கடினமான உழைப்பு அப்படிங்கிறதும் இவங்க கட்டாயமா அந்த உழைப்பை செய்வாங்க. ஸோ விருச்சிகத்துல guru இருந்து அப்படின்னா guru வந்து ஒரு மறைவுல இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துல rahu இருக்கிறவங்க அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதே மாதிரி பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப கவனம் இருக்கணும். வார்த்தைகள்ல நிதானம் ரொம்ப அவசியம். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் பிரம்மாண்டமா பண்றது, ரொம்ப பெருசா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடன் வாங்கி செய்யற விஷயங்களை தவிர்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதே போல உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi Sathya. இன்னைக்கு என்ன ராசி பார்க்க போறோம் அப்படின்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில நவகிரகங்கள் நின்றால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதுல முதல்ல வந்து suriyan. விருச்சிகத்துல suriyan இருந்தால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நேர்த்தியா திறன்பட முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால கடினமான உழைப்பு அப்படிங்கிறதும் இவங்க கட்டாயமா அந்த உழைப்பை செய்வாங்க. அந்த ஒரு சாப்பாடு தண்ணி இல்லாமல் வேலை பார்க்குறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வேலையில நல்லா கவனமாக செய்வாங்க. அதே சமயத்தில் இவங்களுக்கு மனக்குழப்பங்கள் உண்டு, முடிவெடுக்கிறதுல தடுமாற்றங்கள், சலனங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடுதல் அப்படிங்கிறத, ஒரு விஷயத்துக்கு பிளான் பண்ணுறது அப்படிங்கிறதுலையே இந்த முடிவெடுக்கிறதுக்கு சலனம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் தாமதமாகும். அப்படி முடிவெடுத்தாலும் எடுத்த முடிவை செயல்படுத்துறதுல இவங்களுக்கு ஒரு கால தாமதங்கள், இல்லை வேறு யாராவது வந்து இப்படி பண்ண வேண்டாம் அப்படி பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லி எதையாவது ஒன்று குழப்பி விட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முடிவெடுக்கிறதுல நிதானமாக, தெளிவாக, திடமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒன்றுங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள், இவங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வந்து வில்லங்கத்தில் இருக்கிறது, பூர்வீக சொத்து எங்கே இருக்குன்னே தெரியாமல் இருக்கிறது, அனுபவிக்க முடியாத சொத்துக்கள் இருக்கிறது, இது எல்லாமே இந்த விருச்சிக சூரியன்ல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புத்திர தோஷத்தை சொல்லக்கூடிய அமைப்பு தான் இது. ஸோ புத்திரம் பற்றின ஒரு கவலையும் ஒரு கேள்வியும் வந்து இவங்களுக்கு என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தலை, இவங்களுக்கு அதே மாதிரி தாங்க தலை, வலது கண், முதுகு சார்ந்த வலிகள் இருக்கிறது இயல்பாக இருக்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா chandhiran. இப்போ viruchigam அப்படின்னு எடுத்துட்டாலே இது chandhiran நீசமாகின்ற ராசி. அப்போ ஒன்னே ஒன்று தாங்க, மனதை திடமாக, தெளிவாக, நிதானமாக வைத்து கொண்டால் எல்லா காரியங்களும் இவங்களுக்கு வெற்றி அடையும்.
மனம் மட்டும் இவங்களுக்கு தடுமாறிடுச்சு அப்படின்னா சீட்டு கட்டி மாதிரி சரசரன்னு இவங்களே சரிஞ்சிருவாங்க. அதனால விருச்சிகத்துல chandhiran இருக்கிறவங்க மனதை பத்திரமா பார்த்துக்கணும். மனதை திடமாக வைத்துக் கொள்வதற்கான பயிற்சிகளை எடுத்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா sevvai. விருச்சிகத்துல sevvai இருக்கு அப்படின்னா அது வீடே செவ்வாயினுடைய வீடு தான். ஸோ sevvai வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியாக வலுவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ விருச்சிகத்துல sevvai இருக்கிறவங்களுக்கு இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக திடமாக செய்கின்ற ஒரு குணம் அவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி viruchigam பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த ஒரு காரியத்தை வந்து பார்த்தீங்கன்னாலும் கவனிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாத்தையுமே கவனிப்பாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருப்பாங்க. ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்த sevvai இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக முன்னாடி நின்று இறங்கி போராடுறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அப்போ இதில் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். யாருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவங்க போனாலும் முதல்ல அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இவங்க முழுமையாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த விருச்சிகத்துல sevvai இருக்கிறவங்க தன் அன்பு வச்சிருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்ததுன்னா அது என்ன ஏதுன்னே கேட்காம டக்குன்னு இறங்கிடுவாங்க. அதாவது இவங்க அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா யார் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிறதே தெரியாம உள்ள இறங்கும் போது அது இவங்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத சங்கடங்களையும் ஏற்படுத்திடும். அப்படிங்கிறனால அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவங்க பார்த்துக்கணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இங்கே வந்து வெப்பம் பித்தம் சார்ந்த நோய்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உணவு பழக்கத்தில் இவங்களுக்கு கட்டாயமாக இவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது அவசியமாக தேவை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இது எங்கே போகுது அப்படின்னா இந்த பைல்ஸ் சார்ந்த ஒரு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இதுதான். அதனால உணவு பழக்கத்தில் வந்து இவங்க என்றைக்குமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகத்தில் bhudhan. இந்த விருச்சிகத்தில் bhudhan இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு ஆவணங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆவணங்கள், அடையாள அட்டைகள், பேங்கோட அக்கௌண்ட், இப்படி எல்லா விதமான பேப்பர் ஒர்க் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு அப்டேட் பண்ணாமல் இருக்கிறது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்திர பிரச்சனைகள் இருக்கிறது, ஆவணங்கள் சரியான இல்லாமல் இருக்கிறது, முறையான ஆவணங்கள் இல்லாமல் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அப்படிங்கிறனால எப்பவுமே அனைத்து விதமான பேப்பர்களிலும் இவங்க கவனமாக இருக்கணும். அதை அப்பப்போ அப்டேட் பண்ணி வச்சுக்கிறதும் அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இவங்க யாருக்கும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்கக்கூடாது, அடுத்தவங்களுடைய கடனை இவங்க எடுத்துக்கிற மாதிரியான சூழலை உருவாக்கிடும். அப்படிங்கிறனால பணம் கொடுக்கல் வாங்கல்ல மிக மிக கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியங்க. கடன் கொடுக்கக்கூடாது. இவங்க கடனை கொடுத்துட்டு இவங்க கஷ்டப்படுற மாதிரி இல்லை இவங்க போயிட்டு அதில் மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுங்கிறனால யாருக்கும் கடன் கொடுப்பதையோ கடன் வாங்குறதையோ இவங்க தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா guru.
விருச்சிகத்துல guru இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு ஆன்மீக தேடுதல்கள், ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா உயர் கல்வி, உயர் பதவி, ஒரு புகழ் அடைவதற்கு முதல்ல தடைகளை கொடுக்கும். அந்த தடைகளை கொடுத்து அதன் மூலியமாக ஒரு அனுபவத்தை கொடுத்து அந்த அனுபவத்தை இவங்க கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இவங்களுடைய உயர்ந்த ஒரு ஸ்தானத்துல கொண்டு போய் உட்கார வச்சிரும். ஸோ விருச்சிகத்துல guru இருந்து அப்படின்னா guru வந்து ஒரு மறைவுல இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தடைகளும் அந்த தாமதங்களும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்தை கற்றுக்கொண்டால் அது உயர்ந்த புகழையும் உயர்ந்த ஒரு அந்தஸ்தையும் அப்படிங்கிறத கொடுத்துருது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல வந்து sukkiran. இந்த விருச்சிகத்துல sukkiran இருக்கிறவங்களுக்கும் வந்து திருமணம் தாமத தடைகள் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குங்க. இல்லை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது திருமண வாழ்க்கையில சீக்கிரமா திருமணம் நடக்கும்போது கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன சங்கடங்கள், மனைவியோட ஒரு வாக்குவாதங்களை கொடுத்துறது, மனைவி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியாம தடுமாறுறது, அந்த மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மன உணர்வுகளை அவ்வளவு சீக்கிரம் இவங்க வெளியில சொல்லாம இருக்கிறதுனால அவங்களுக்கும் மனசோர்வு, இவங்கனாலே கணவர்னாலேயும் அதை புரிஞ்சுக்க முடியாத ஒரு தடுமாற்றங்கள் அப்படிங்கிறதும் இந்த விருச்சிக sukkiran ல இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நண்பர்களினுடைய தீய நண்பர்களினுடைய பழக்க வழக்கமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா அது இவங்களுக்கும் தேவையில்லாத ஒரு கெட்ட பெயரையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சம்பாதிச்சு கொடுத்துரும். அதனால வந்து நண்பர்கள் விஷயத்துல இவங்க என்னைக்குமே கவனமாக இருக்கணும். அதே போல நண்பர்களிடம் ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது அவங்க எல்லா விஷயத்தையும் வெளியில சொல்லிடுவாங்க. அப்ப இன்னும் இவங்களுக்கு சிக்கலாயிடும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு அப்படின்னு வரும்போது இது மன வாழ்க்கையில சின்ன சின்ன வேறுபாடுகளை, கருத்து வேறுபாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுனால நிறை குறையோடு தன்னுடைய வாழ்க்கை துணையை ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் இருந்தால் மன வாழ்க்கை திருப்தியான நிறைவான ஒரு வாழ்க்கையாக அமையும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுக்கும்போது இது வந்து யூரினல் யூட்ரஸ் சார்ந்த தொந்தரவுகளையும் மர்ம உறுப்புகள் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன உபாதைகளையும் கொடுக்கக்கூடிய நிலை இருக்கிறதுனால இதுல எல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் சனி. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறது இவங்க அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்தையும் யார்ட்டையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க. ஒரு ரகசியம் அப்படிங்கிற ஒன்று எப்பவுமே இவங்க கிட்ட இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க யார்கிட்டையும் அந்த ரகசியத்தை, தொழிலினுடைய நுணுக்கங்களை மற்றவங்க கிட்ட வந்து சொல்லாமல் இவங்க இருந்தாங்க அப்படின்னா தொழிலை வந்து அபரிதமான ஒரு வளர்ச்சியையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த விருச்சிக சனிக்கு இருக்கு. என்ன இவங்களுடைய சின்ன வயசுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடைக்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக தடைகளை தாண்டி தான் அதுக்கப்புறம் கொடுக்கும். ஸோ அந்த பாடத்தை கற்றுக்க வேண்டியது இந்த விருச்சிக சனிக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே போல் வந்து கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இன்றைக்கு இருக்கிற வேலையை நாளைக்குன்னு ஒத்தி போடுறது, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கடின உழைப்போடு நேர்மையாக உண்மையாக இருந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் விட்டுரும். அடுத்ததாக இருக்கிறது விருச்சிகத்தில் rahu. விருச்சிகத்தில் rahu இருக்கிறவங்க அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதே மாதிரி பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனம் இருக்கணும். வார்த்தைகளில் நிதானம் ரொம்ப அவசியம். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எதையும் பிரம்மாண்டமாக பண்ணுறது, ரொம்ப பெருசாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடன் வாங்கி செய்கிற விஷயங்களை தவிர்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதே போல் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது கிருமி தொற்று தொந்தரவுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால உணவு பழக்க முறைகளிலும் வாழ்வியல் முறைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா கவனம்ங்கிறது மிக மிக அவசியமான தேவை. அதே போல் விருச்சிக kethu. விருச்சிக kethu அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையில் ஒரு சலிப்பு, ஒரு விரக்தி, ஒரு தனிமை, ஒரு துக்கம், இந்த மாதிரி விஷயங்களை ஒரு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே அதில் ஏற்படக்கூடிய அனுபவங்களை தான் பார்க்கணுமே தவிர ஒரு தோல்வி அப்படின்னா அடுத்து ஒரு வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. எதையோ ஒன்று சரியாக செய்யாமல் போனதுனால தான் நமக்கு வந்து இந்த தோல்வி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இவங்க மேலும் அதில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை செய்யும் பொழுது அது இரு மடங்கு வெற்றியை கொடுக்கும். அதுதான் இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய kethuவின் தன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை நிறைவான ஒரு வாழ்க்கையாக கண்டிப்பாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.